கண்டு நாம் சோர்ந்து போகக்கூடாது. சாம்பலிலே இருக்கிறவனை கர்த்தர் சிங்காரத்திலே கொண்டு வர முடியும். ஆண்டவரினால் செய்ய முடியாத இது எதுவுமே கிடையாது. அந்த ஒரு விசுவாசத்தின்படிதான் கர்த்தர் நம்மளை நடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இந்த வேளையிலே உங்கள் இருதயம் கர்த்தரோடு திருப்புங்க. ஆண்டவர் உங்களோடு என்னோடும் கூட பேசி கொண்டிருக்கிற காரியம், தளர்ந்த முழங்கால் உனக்கு உண்டு, ஆமென், நெகிழ்ந்த கைகள் உனக்கு உண்டு. கர்த்தர் சொல்லுகிறார், உன் தளர்ந்த முழங்கால்களை நான் பலப்படுத்துவேன், ஆமென், சாம்பலில் இருந்து உன்னை சிங்காரத்துக்கு கொண்டு வருவேன் என்று சொல்லி கர்த்தர் இந்த வேளையிலே உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார், என்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். உன் கை நெகிழ்ந்து போய் இருக்கலாம், உன் கால் தளர்ந்து போய் இருக்கலாம். ஆமென். அதே பலன், ஆதியிலே கொண்டிருந்த ரட்சிப்பின் அபிஷேகத்தின் பலன் கர்த்தர் திரும்பவும் கட்டி, ஆமென், உனக்காக, ஆமென், ஒரு பெரிய காரியத்தை செய்ய வல்லமை உடையவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்து கொண்டே இருப்பார். ஆமென்.